ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு prepositions தான் பார்க்க போகிறோம். Prepositions நிறையா இருக்குது. அதில் in, on, at இதுதான் எங்கே use பண்ணணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு in. In எங்கெல்லாம் use பண்ணணும் அப்படின்னா seasons of the year, winter, summer, spring. Second one, years and centuries. two thousand eighteen, two thousand twenty, twenty-first century இந்த மாதிரி இடத்துல use பண்ணணும். Next third one, months, January, February, March இந்த மாதிரி. Fourth, long periods of time. Okay, புரிஞ்சதா? Next on. On எங்கெல்லாம் use பண்ணணும் அப்படின்னா டேஸ், சண்டே, மண்டே, டியூஸ்டே இந்த மாதிரி. Next dates, Christmas day, birthday, Independence Day இந்த மாதிரி முக்கியமான டேஸ்க்கெலாம் use பண்ணணும். at. At எங்கெல்லாம் use பண்ணலாம்? Time, eight o'clock, seven thirty P M இந்த மாதிரி டைம் சொல்கிறதுக்கெல்லாம் at use பண்ணணும். Next meal time, breakfast, lunch, dinner இந்த மாதிரி சொல்கிறதுக்கு at use பண்ணணும். இதெல்லாம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இது தெரிஞ்சாலே போதும், நம்ம in எங்கே use பண்ணலாம், on எங்கே use பண்ணலாம், at எங்கே use பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போது சில கேள்விகள் இருக்குது. இதில் டேஸ் ஃப்ரைடே, ஃப்ரைடேங்கிறது டேஸ். அப்போது டேஸ் வர்ற இடத்துல என்ன use பண்ணணும்? on. அப்போது on Friday. Second one March. மார்ச்னால் நமக்கு மந்த்து, மந்த்துக்கு என்ன use பண்ணணும்? In. Third one two thousand twenty four, அது இயர், இயர்க்கும் in. நெக்ஸ்ட்டு விண்டர். விண்டர்னா நமக்கு சீசன் ஆஃப் the year, அப்போனா in. நெக்ஸ்ட் ஒன் டைமுக்கு ஒன்று பார்த்துடலாம். டேஸ் எயிட் பிஎம். இப்போது இது டைம், அப்போது டைம்க்கு என்ன use பண்ணணும்? at. அப்போது ஏடி at போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.